இந்த காலை வேளையிலே உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். தேவன் எனக்கு கொடுக்கப்பட்ட இந்த வாக்குத்தத்தத்தை பார்ப்போம். செப்பனியா மூணாம் அதிகாரம் இருபதாம் வசனங்களை வாசிப்போம்.
அக்காலத்திலே உங்களை கூட்டிக் கொண்டு வருவேன், அக்காலத்திலே உங்களை சேர்த்துக் கொள்வேன். உங்கள் கண் காண நான் உங்கள் சிறையிருப்பை திருப்பும் போது பூமியிலுள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
இஸ்ரவேல் ஜனங்கள் பார்த்தீங்கன்னா எகிப்திலே நானூற்றி முப்பது ஆண்டுகள் அடிமையாக இருக்கும் போது பார்வோனுடைய சேனைகளை பத்து வாதைகளை அவர் கொடுத்தார். எதுக்காகனா, என் ஜனங்களை ஆராதனைக்க செய்கிற என் ஜனங்களை அழைத்து வா. எதுக்காக தெரியுமா? அந்த உபத்திரப்படும் போதெல்லாம், கஷ்டப்பட நேரத்தெல்லாம் என் பிள்ளைகள் என்னுடைய ஆலயத்துக்கு வந்து கர்த்தரை மையப்படுத்தும் தான் இஸ்ரவேல் ஜனங்களை மோசேகிட்ட கர்த்தர் கொடுத்தார். என் ஜனங்களை ஆராதனை செய்ய கொண்டு வா. இன்றைக்கு அநேக எகிப்து தேசத்துல நானூத்தி முப்பது ஆண்டுகளும் ஆண்டவர் கிருபையிலே உங்களை கொண்டு வந்தார். ஜனங்களை கொண்டு வந்த பிறகு தேசத்திலே பாலும் தேனும் ஓடு தேசமாய் மாற்றி கொடுத்தார். இஸ்ரவேல் எகிப்திலிருந்து எல்லாவற்றையுமே ஆசீர்வாதத்தை கற்றுக் கொடுத்தார். அப்போ உங்களுக்கு உபத்திரப்படும் போது, பாடுபடும் போது கர்த்தர் யாராவது ஊழியக்காரங்க வீட்டுக்கு அனுப்புவார். தேவன் சொப்பனம் மூலமாய் பேசுவார், சில தரிசனங்களை கொடுப்பார். நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாயா? நீ ஆலயத்துக்கு போ, ஆண்டவர் செய்த நன்மையை சொல்லி பாடு. நீ ஆண்டவருக்கு ஆராதனை செய்யணும், துதிக்கணும். அவரு இல்லத்தில் பலத்த கரத்தில் நீ அடங்கி இருக்கப்பட வேண்டும். இன்று உங்கள் வாழ்க்கையிலே சபைக்கு போக முடியாத வாழ்க்கையில இருந்தா நாம் பார்த்தோமே, அக்காலத்தில் நான் கூட்டிக் கொண்டு வருப்பேன், உன் சிறையிருப்பினை திருப்பேன், உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமா மேன்மையாக வைப்பேன் வாக்குத்தத்தம் தேவன் கொடுத்திருக்கார். எந்த கஷ்ட சூழ்நிலையும் நீங்க கர்த்தரை ஆராதனை செய்யுங்க. மனுஷீகத்துல நீங்க வேதனைப்படாதீங்க. ஆண்டவருடைய கட்டளை கீழ்ப்படிங்க. பரிசுத்தமான ஓய்வு நாளிலே ஆண்டவர் சபையில அடங்கிருங்க. உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலே செப்பனியா மூணு இருபது உங்களை கீர்த்தி புகழ்ச்சியா மேன்மை வைக்க வாக்குத்தத்தம் முடியா நான் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதி. கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். அன்பு பரலோக பிதாவே, செப்பனியா மூணு இருபது நானும் கீர்த்தி புகழ்ச்சியுமாய் வைப்பேன் வாக்குத்தத்தமுடியாக அக்காலத்தை நான் கொண்டு வந்து என் பிள்ளைகளுடைய சிறையிருப்பை நான் மாற்றுவேன் என்று சொன்ன கர்த்தர்ப்பா. யாரெல்லாம் உபத்திரத்திற்கார்களோ ஜனங்களை கொண்டு வந்து உம்முடைய ஆலயத்தில் நாட்டப்பட்ட வேராய் மாற்றிக்கொண்டு ஜெபிக்க ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதா. அருமையான பார்த்துக்கொண்டு தேவ ஜனமே, கர்த்தர் நிச்சயமாக சொல்றேன், உங்களுடைய சிறையிருப்பை தேவன் உனக்கு மாற்றுவா. அக்காலத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் நானூற்றி முப்பது ஆண்டுகளாக அவன் சிறையிருப்பை கர்த்தர் மாற்றி கொடுத்த கர்த்தர் உங்களுடைய சிறையிருப்பை கர்த்தர் மாற்றுவார். நீங்கள் ஆலயத்துக்கு வரும்போது உங்களுடைய பாவங்கள் சாப கட்டுகளை மறுவும் ஆண்டவருடைய கட்டளையும் வேதத்தை ஜெபிங்க. ஒரு மனமாங்க விசுவாசமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.